திருமணம் முடித்த கணவன் மனைவியை விட்டுவிட்டு வெளிநாட்டுக்கு தொழிலுக்காக செல்லலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. இந்த இடத்துல நாம் அடிப்படையாக ரெண்டு விஷயங்களை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு கணவன் மனைவியை விட்டுவிட்டு தொழிலுக்கு செல்லலாம், நிர்பந்தம் என்ற அடிப்படையில செல்லலாம். அதாவது அவர் வெளிநாட்டுக்கு சென்றால்தான் வீடு கட்டலாம், அதே மாதிரி பிள்ளைகளுக்கு குடும்பத்துக்கு செலவுக்கு கொடுக்கலாம் என்ற ஒரு அத்தியாவசியம் இருந்தால் செல்லலாம். ஆடம்பரத்துக்காக, இப்ப மேலதிகமா சம்பாதிக்கிறது ஆடம்பரத்துக்காக என்று சொல்லி குடும்பத்தை விட்டுட்டு வெளிநாட்டுக்கு போறது என்பது கூடாது. அடுத்த அம்சம் என்னன்னு சொன்னால், இவர் போனால் குடும்பத்தை கவனிக்கிறதுக்கு அவங்களோட பாதுகாப்புக்கு யாருமே இல்லைன்னு சொன்னா குடும்பத்தை நடுத்தருவில் விட்டுட்டு அவரு போக முடியாது. அதே நேரம் குடும்பத்தை பார்க்கறதுக்கு அந்த மனைவியுடைய சகோதரர்கள், அதே மாதிரி அவங்களுடைய பெற்றோர்கள் இருக்கிறாங்க. இவர் போனால் பிரச்சனை இல்லைன்னு சொன்னால் அப்ப எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்க ரெண்டு பேரும் ஆலோசனையின் அடிப்படையில் ஆலோசனை செய்து கணவன் வெளிநாட்டுக்கு போய் என்ன செய்யலாம், தொழில் செய்யலாம். சில பொழுது சில பயான்கள்ல மூலைமார்கள் செல்கின்ற பொழுது, மூலைமார்கள் சொல்கின்ற பொழுது கணவன் வெளிநாட்டுக்கு போகக்கூடாது, அது மனைவி செய்யற துரோகம் அப்படி என்று சொல்லி அந்த கணவன் மனைவி உறவை மட்டும் பார்த்து பேசுறாங்களே தவிர அந்த அடிப்படையான நிர்பந்த நிலை, இப்ப வீட்டுல அவர் இருந்து கணவன் மனைவி பாதுகாப்பாக இருந்து வீட்டுல சந்தோஷமா இருந்து, ஆனால் அவர் சாப்பிடறதுக்கு குடிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லாத ஒரு சூழ்நிலையில வறுமையில கஷ்டப்படுற ஒரு நிலையில அப்படி வாழ வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படி கஷ்டப்பட்டு வாழ வேண்டிய இஸ்லாம் சொல்லல. அப்ப கொஞ்சம் பிரிஞ்சிருந்தாலும் அந்த புரிந்துணர்வின் அடிப்படையில பிரிஞ்சிருக்கலாம். கணவன் வந்து மனைவிட்ட பேசி மசூரா பண்ணி புரிந்துணர்வின் அடிப்படையில பாதுகாப்பு ஏற்பாடுகளை செஞ்சுட்டு அவங்க என்ன செய்யலாம், தொழிலுக்காக செல்லலாம். அது ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ நீடிச்சாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அப்படியான சூழ்நிலை தான் இருக்குது. சிலர் என்ன செய்வாங்கன்னா, எந்த ஒரு கட்டத்திலையும் கணவன் வெளிநாட்டுக்கு போகக்கூடாது, மனைவி விட்டுட்டு போறது பாவம் அப்படின்னு பேசுறாங்க. அது தப்பு, அது தவறு. அதே நேரம் வந்து இவர் வேணும் என்று சொல்லி எந்த பாதுகாப்பும் இல்லை, மனைவியை பத்தி குடும்பத்தை பத்தி எந்த கணக்கும் இல்லை, அவங்கள நடுத்தருவில் விட்ட மாதிரி விட்டுட்டு இவர் போயிட்டு இவர் சந்தோஷமா இருக்கிறதுக்காக வேண்டி போறது என்பது அது கூடாது, அது ஹராம். ஏன்னு சொன்னால் அது கடமை, பிள்ளைகளை குடும்பத்தை கவனிக்கிறது பார்க்கிறது என்பது கடமை. இந்த இரண்டு விஷயங்களையும் தெளிவாக புரிந்து நாம் செயல்பட வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.